இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். ராகுல் காந்தியினுடைய வீட்டில் மருமகளாக ஒரு முஸ்லீம் பெண். இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான செய்தியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா ராகுல் காந்தியினுடைய வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதை ஒரு ஊடகத்தில் போய் இதெல்லாம் பேச வேண்டியது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாம். அது நான் எதற்காக இதை சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்க இதை முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். பிரியங்கா காந்தி, ராபர்ட் வாத்ரா இவர்களுடைய மகன் கிரகான் வாத்ரா, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கிரகான் வாத்ரா அவனுடைய திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. மணமகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிவா பேக் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் பெண். இவங்க ரெண்டு பேரும் படிக்கிற காலத்திலிருந்தே நண்பர்கள். சரியா? ரெண்டு பேருமே போட்டோகிராஃபர் துறையில ரொம்ப ஈடுபாடுடையவர்கள். ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து காதலிச்சிருக்கிறாங்க. இப்போ டெல்லியில ஒரு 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 சாதாரணமான ஒரு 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 நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறது. வெகு விமர்சையாக ராஜஸ்தானில் உள்ள ரத்தம்போர் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஜனவரி 2ஆம் தேதி நடைபெற்று முடிந்திருக்கிறது. விரைவில் திருமணம் நடக்கவிருக்கிறது. இதுல இந்த முஸ்லீம் பெண்ணாக இருக்கக்கூடிய அவிவா பேக் அவருடைய தகப்பனார், அவருடைய பேர் இம்ரான் பேக். இவர் ஒரு பிசினஸ்மேன். இவங்களுடைய தாயார் நந்திதா பேக், இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்களும் தொழில் செய்துட்டு இருக்கிறாங்க. ஏஐசியினுடைய அந்த கட்டிடத்தினுடைய இன்டீரியர் ஒர்க் இவங்க தான் பண்ணியிருக்காங்க. பிரியங்கா காந்தியினுடைய நெருக்கமான நண்பர். சரி, இப்போ செய்தி உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும். இது சங்கிகளுடைய பார்வையில எப்படி மாறப்போகிறது என்பதைத்தான் நாம் இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா RSS தலைவர்கள்ல இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடி வரையிலும் தனக்கு சிறிய வாய்ப்பு கிடைத்தால் கூட நேரு இந்த மதத்தை சார்ந்தவர், ஃபெரோஸ் காந்தி இந்த மதத்தை சார்ந்தவர், சோனியா காந்தி அந்த மதத்தை சார்ந்தவர், ராபர்ட் வத்ரா பிரியங்காவுடைய கணவர் அவர் இந்த மதத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் வேறு நாட்டை சார்ந்தவர்கள், வேறு மதத்தை சார்ந்தவர்கள், இப்படியெல்லாம் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் உத்தரப்பிரதேசம் அமேதி தொகுதியில் போட்டியிட்ட போது இதே RSS சங்க பரிவாரங்களுடைய ஊடகங்கள் என்ன சொன்னார்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. என்ன சொன்னாங்க? அமேதி தொகுதியில் இந்து மக்களை விட்டுவிட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிக்கு செல்கிறார்.
இஸ்லாமிய கொடியெல்லாம் தூக்கி கையில பிடிச்சிட்டு வாக்கு சேகரிக்கிறார், அவர் இந்துக்களுக்கானவர்கள் அல்ல, அவர் ராகுல் காந்தி இஸ்லாமியர்களுக்கானவர்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பொய்யான பிரச்சாரத்தை அமேதி தொகுதியில் தொடர்ந்து நடத்திய காட்சியை நம்ம பார்த்தோம் இல்லையா? சோனியா காந்தி இந்த நேரத்தில் பிரதமராக இருக்க வேண்டியவர். ஆனால் PA Sangma, Sharad Pawar மாதிரியான RSS அடிமைகளாக இருக்கக்கூடிய, இன்றைக்கு வேணா மகாராஷ்டிராவில் சரத்பவார் கூட கூட்டணியில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சரத்பவாரும் PA சங்மாவும் சேர்ந்து RSS தூண்டுதலுடைய பேர்ல தான் சோனியா காந்தி என்று சொல்லக்கூடிய நபரை இந்தியாவினுடைய பிரதமராக்க விடாமல் செய்தார்கள் அப்படிங்கிறது பழைய வரலாறு. இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அதனால தான் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் சுதந்திர இந்தியாவினுடைய பிறந்த நாளில் அவர் வந்து ஒரு மிக முக்கியமான உரையில் அவர் குறிப்பிட்ட வார்த்தை, விஞ்ஞானபூர்வமான சிந்தனையை இந்திய மக்களிடம், இந்திய தலைமுறையிடம் வளர்க்க வேண்டும், இல்லை என்றால் india ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும் என்று சொன்னார். அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஜவஹர்லால் நேரு விஞ்ஞானபூர்வமான சிந்தனைக்கான பல்வேறு அடித்தளங்களை அவர் கட்டமைத்தார். ஆனால் இன்றைக்கு பாஜக வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும், கடந்த 11 வருடமாக இந்த மாட்டினுடைய சிறுநீரை குடிச்சா கேன்சர் போயிரும்லாம் சொல்லி நம்மளை என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். முதல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை இதுதான் அப்படின்னு எல்லாம் ஒரு நாட்டினுடைய பிரதமரையே சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த அளவிற்கு கல்வியில ஒரு பிற்போக்குத்தனத்தை கொண்டு வந்து இந்தியாவினுடைய இளம் தலைமுறையினரை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலையை RSS திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் சமீபத்தில் உலகத்தினுடைய மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களுடைய பட்டியலில் இந்தியாவில் ஒரு பல்கலைக்கழகம் கூட இல்லாமல் போனதற்கான காரணம் பாஜக RSS கும்பல் வந்ததுக்கு அப்புறம் தான். அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அதுக்காக தான் மோடியே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா துறவி மாறி வேஷம் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்போ எது அப்படின்னா, இனி வரக்கூடிய தேர்தல்களில் இவர்கள் இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடும். பாருங்க, நேருவினுடைய குடும்பம் எப்படி, நேருவை ஏற்கனவே RSS Nehru வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபெரோஸ் காந்தி இல்லையா, இந்திரா காந்தியினுடைய ஃபெரோஸ் காந்தி அவர்களை என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ராகுல் காந்தி வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அது கிறிஸ்தவர்களுக்காக, கிறிஸ்தவ மிஷனரிகளுக்காக, இவங்களுக்காக எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் இந்திய குடிமகனே கிடையாது, பிரிட்டன் குடியுரிமையெல்லாம் ராகுல் காந்தி வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்லி என்னெல்லாம் பண்ண முடியுமோ, எவ்வளவு பெரிய அவதூறுகளை எல்லாம் தொடர்ந்து செய்ய முடியுமோ அதை RSS தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்போ ராபர்ட் வத்ராவினுடைய மகன் ஒரு முஸ்லீம் பெண்ணை கரம் பிடிக்கிறார் என்கிற செய்தி வரக்கூடிய தேர்தலில் அது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்திய சமூகம் சிந்திக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா இவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இதை வைத்து மட்டும்தான் இவர்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் 100 வருடங்களாக இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் இப்படிங்கிற ஒரு பிளவாத அரசியலை முன்னிறுத்தி மட்டும்தான் இவங்க வாக்குகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அதிலிருந்து வெகு வேகமாக india மாறாக சிந்திக்கக்கூடிய காலகட்டத்திற்கு வந்துருச்சு. அதனால தான் நீங்கள் தேர்தல் ஆணையத்தை கையில் போட்டு எலெக்ஷனை எதிர்கட்சிகளை இடி சிபிஐ மாதிரி மிரட்டி இப்படி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டியது இருக்கு. ஏன்னா RSS இந்த கட்டுக்கதைகள் ஒருபோதும் மக்கள் மத்தியில் எடுபடாது அப்படிங்கிறது எப்போதோ இந்திய மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். நீங்க 2024 பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் பாஜக உண்மையிலே தோற்கடிக்கப்பட்டது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் எப்படி திரும்ப வெற்றி பெற்றார்கள் அப்படின்னா ராகுல் காந்தி ஒவ்வொன்றா அன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறார். அப்படித்தான் வெற்றி பெற வேண்டிய சூழலுக்கு இவர்கள் இருக்கிறார்கள். RSS பழைய சித்தாந்தங்கள் எல்லாம் ஒருபோதும் இனி india வில் எடுபடாது அப்படிங்கிறதா உண்மை. அதற்காக புது திட்டங்களை கொண்டு வர்றாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த திருமணத்தையும் அவர்கள் பயன்படுத்தக்கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.